சின்ன மருமகள் சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். தமிழ்செல்வி ராஜாங்கத்தோட வீட்டுக்கு நான் மருமகளாக போகலை, என்னை பற்றின உண்மையை எல்லாருக்கும் புரிய வச்சு ஏன் வாரிசை சேது கண்டிப்பாக ஏற்றுக்கணுன்றதுக்காக தான் இந்த ஆறு மாதம் ராஜாங்க வீட்டில் போய் தங்குறதுக்கு நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்க வீட்டுக்கு வேற வழியே இல்லாமல் தமிழ்செல்வி வராங்க. தமிழ்செல்வி வீட்டுக்குள்ளே கூட வரக்கூடாதுன்னு எல்லார் முன்னாடியும் சாவித்திரி தமிழ்செல்வியை நிற்க வச்சு கேள்வி கேட்டு அவமானப்படுத்துகிறாங்க. மறுபடியும் இந்த வீட்டுக்கு மருமகளாக வரணுன்ற எண்ணத்தோட நீ எவ்வளோ தைரியம் இருந்தால் இங்கே வந்திருப்ப. ஆமாம், செய்கிற தப்பெல்லாம் செஞ்சுட்டு நீ எப்படி தான் இந்த வீட்டுக்குள்ளே வர ஒத்துக்கிட்டியோ எனக்கு தெரியல. என்ன ஆனாலும் பரவாயில்லன்னு உன் வீட்டில் இல்லடி இருந்திருக்கணும். இங்கே யார் இருக்கான்னு எந்த உரிமையோட நீ வந்தேன்னு கேள்வி கேட்குறாங்க. உடனே தமிழ்செல்வி சொல்கிறாங்க, எந்த உரிமையோடையும் நான் வரலை, எந்த உரிமையும் எனக்கு வேண்டாம். அது மட்டும் இல்லை, அங்கே கோர்ட்டில் ஜட்ஜம்மா சொன்னதாலையும் என் வாரிசுக்காகவும் தான் நான் இங்கே வந்திருக்கேன். மற்றபடி நான் இந்த குடும்பத்திலே இருந்துருவேன்னு நினைக்காதீங்க. ஆறு மாசத்துல எனக்குன்னு நான் எதிர்பார்த்த ஒரு நல்ல முடிவு கிடைக்கும். என்னை பற்றி உங்கள் வீட்டில் இருக்க சேது புரிஞ்சுப்பாரு, என் வாரிசை அவர் ஏற்றுப்பாருன்ற நம்பிக்கையோடு இங்கே வந்திருக்கேன். மற்றபடி நீங்கள் கேட்குற கேள்விக்கு நான் ஏங்க பதில் சொல்லணும்? அது மட்டும் இல்லை, நீங்கள் செய்யாத தப்பா இல்லை இந்த வீட்டை விட்டே நீ நீங்கள் வெளியில் போகணும்னு ராஜாங்க மாமா முடிவெடுத்து அனுப்புனாரே, சேது மேலே தப்பு இல்லாதப்ப என்னென்னவோ பொய் சொல்லி திட்டம் போட்டு ஏமாத்துனீங்களே, உங்களை விடவா நான் பெரிய தப்பு செஞ்சுட்டேன்? நீங்களே இந்த வீட்டில் இருக்கும்போது நான் ஏங்க இந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடாது? நீங்கள் என்னை வரக்கூடாதுன்னு சொன்னால் அப்புறம் நான் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதாயிரும், என்னை வீட்டுக்குள்ளே விட மாட்டேங்கிறாங்கன்னு. நீங்கள் அவங்க பேச்சை கேட்கலன்னு உங்களையும் கூட்டிகிட்டு போய் வெளுத்து வாங்கிடுவாங்க போலீஸ். அதனால யார் சொன்னாலும், யார் இந்த வீட்டுக்குள்ளே என்னை வர வேண்டான்னு சொன்னாலும் பிரச்சனை உங்களுக்கு தான், தள்ளுங்க அப்படின்னு தமிழ்செல்வி ரொம்ப கோவமாக சாவித்திரிக்கு பதில் கொடுத்துட்டு அங்கே ராஜாங்க வீட்டுக்குள்ளே வர அப்பத்தா சொல்கிறாங்க, பாத்தியா மோகனா, தமிழ்செல்வி எம்புட்டு தைரியமாக பேசுகிறான்னு. இப்போதான் தமிழ்செல்வி தெளிவாக மற்றவங்களுக்கு பதில் நான் எப்படியெல்லாம் சொல்லணும், யாரை பார்த்தும் பயப்படக்கூடாதுன்னு தெளிவாக வந்திருக்கா. என் பேத்தினா என் பேத்தி தான், இங்கே சேதுவை பிரிய மாட்டேன்னு உறுதியாக தான் முடிவை சொல்லி சேதுவையே வந்து மனசு மாற வைக்கணும்னு வந்திருக்கானா. தமிழ்செல்வி நினச்சது எல்லாம் இந்த வீட்டில் நடக்க தான் போகுது. இங்கே தமிழ்செல்விக்கு யார் சப்போர்ட் பண்ணுறாங்களோ இல்லையோ, என் சப்போர்ட் எல்லாமே தமிழ்செல்விக்கு தான். நீ வா மோகனா, எம்புட்டு நாள் கழிச்சு பேத்தி தமிழ்செல்வி இங்கே வந்திருக்கா, அவளுக்கு என்னென்ன வேணும்னு ஓ மருமகளுக்கு தேவையானதெல்லாம் பார்த்து பார்த்து சமைச்சு கொடு. மாசமாக இருக்கிற தமிழ்செல்வியை நாம தானே நல்லா கவனிச்சுக்கணும்னு சாவித்திரி என்னென்ன கேள்வி கேட்டாங்களோ எல்லாத்துக்கும் தமிழ்செல்வி சரியான பதில் கொடுத்ததால அப்பத்தா இப்படி தமிழ்செல்வியை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறது மட்டும் இல்லாமல் சந்தோஷமா பேசி உள்ளே கூட்டிட்டு போக, இங்கே உடனே சன்னாசி, சாவித்திரி அங்கே தமிழ்செல்வி சொன்னதெல்லாம் கவனிச்சல்ல, இங்கே தமிழ் செல்வியை வீட்டை விட்டு ஆறு மாதத்துக்கு வெளியில் அனுப்பணும் இல்லை பிரச்சனை பண்ணணும்னு நினச்சா தமிழ் செல்வி இப்போ டாக்டருக்கு படிக்கிறா, யாருக்கும் பயப்பட மாட்டா. அங்கே போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா பிரச்சனை நம்மளுக்கு தான் வரும், பொறுமையாக தான் இருக்கணும், புரியுதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு போக உடனே ராஜாங்கம் எல்லாரையும் கூப்பிட்டு சொல்கிறாரு, தமிழ் செல்வி இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் யாரும் பிரச்சனை செய்யக்கூடாது. சேது கண்டிப்பாக தமிழ் செல்வி பக்கம் போகவும் மாட்டான், திரும்பி பார்க்க கூட திரும்பி பார்க்கவும் மாட்டான். அவன் வேலையை மட்டும்தான் பார்க்க போகிறான். ஈஸ்வரி, சாவித்ரி, நீங்கள் தமிழ் செல்வியை கவனிக்க வேண்டாம். ஆனால் உங்கள் ரெண்டு பேரால் தமிழ் செல்விக்கு ஏதாவது பிரச்சனை வந்தால் மறுபடியும் நான் அவமானப்பட்டு தான் நிற்கணும். அது மட்டும் இல்லாமல் சேது தான் முடிவில் ரொம்ப உறுதியாக இருக்கான். ஆனாலும் அங்கே ஜட்ஜம்மா சொன்னதால தான் தமிழ் செல்வியே இந்த வீட்டுக்குள்ளே வர முடிஞ்சுது. நீங்கள் யாரும் இதை பற்றி பேசாமல் இருந்தால் அதுவே போதும். இனி தமிழ் செல்வி அவள் வேலையை பார்க்கட்டும், இந்த பிரச்சனையை இதோட விட்டுருங்க, பெருசாக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி பேசிட்டு போக இங்கே ஈஸ்வரி சொல்கிறாங்க, என்ன அத்தாச்சி, தமிழ் செல்வி வீட்டுக்கு வந்த உடனே எல்லாரும் சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. நம்மளால தான் பிரச்சனை வரும்னு தமிழ் செல்வி பக்கம் போகக்கூடாதுன்னுலாம் ராஜாங்க மாமா சொல்லிட்டு போகிறத பார்த்தா சீக்கிரமாகவே தமிழ் செல்வி தான் இந்த வீட்டோட மருமகன்னு எல்லாரும் முடிவெடுத்து அவங்க சேது தமிழை ஒன்று சேர்த்து வச்சிருவாங்க போல. நாம நினைக்கிறது எதுவுமே இந்த வீட்டில் நடக்க மாட்டேங்குதே. அதுலேயும் சேது என்னவோ கோவமா இருந்தாலும் தமிழ் செல்வியை யாராவது தப்பா பேசினா உடனே கோவப்படுறானே, இவங்களெல்லாம் புரிஞ்சிக்கவே முடியல. நமக்கென்ன, தமிழ் செல்வியாலையும் அவங்க தமிழ் செல்வி குடும்பத்தாலையும் அவமானப்பட்டது போதாதுன்னு சப்போர்ட் பண்ணுற எல்லாரும் மறுபடியும் தலை குனிஞ்சு தான் நிற்க போகிறாங்கன்னு ஈஸ்வரி சொல்லிட்டு போக உடனே தாமரை கிட்ட சாவித்திரி சொல்கிறாங்க, என் அண்ணன் இப்படி பேசுவாருன்னு நினைக்கல. சீக்கிரமாகவே தமிழ் செல்வி இந்த வீட்டோட மருமகன்ற உரிமையோட எல்லாருக்கும் சமைச்சு கொடுக்க வைப்பாங்க என் அம்மா. ஏன் இந்த இப்படி சமைச்சு கொடுத்தா சேது மனசு மாறும்னு நினைப்பாங்க. அதை சாப்பிட்டுட்டு ராஜாங்கம் கஷ்டப்படணும். ஏன் ராஜாங்கம் ஹாஸ்பிட்டலுக்கு கூட போகக்கூடிய நிலமை வரணும். தமிழ் செல்வி சமைக்கிற சாப்பாடில் எதையாவது நான் அதில் போட்டு கண்டிப்பாக பிரச்சனையை வர வைப்பேன். அது மட்டும் இல்லாமல் அதை சாப்பிட்டுட்டு எங்கள் அண்ணன் ராஜாங்கமே இம்புட்டு பெரிய பிரச்சனையில் அதுவும் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போகக்கூடிய நிலமை வந்துருச்சு, தமிழ் செல்வி வேணும்னே இப்படி செஞ்சிருக்கான்னு சேதுவே கோவத்தில் தமிழ் செல்வியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப வைப்பேன். இதெல்லாம் நான் செஞ்சாதான் இந்த வீட்டில் நாம் பேசுகிறதெல்லாம் நல்லதுக்கு தானே எங்கள் அண்ணனுக்கு புரிய வரும், சேதுவுக்கும் புரிய வரும். இல்லைன்னா தமிழ் செல்வி இந்த வீட்லேயே நிரந்தரமாக இருந்துருவா. தாமரை, நாம் தெளிவாக இனி முடிவெடுக்கணும். நாம் திட்டம் போட்டு தமிழ் செல்வியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும். இங்கே சேது கண்டிப்பாக தமிழ் செல்வி கூட வாழவே கூடாதுன்ற முடிவில் உறுதியாக இருக்கணும். அப்படி ஏதாவது செய்யணும், நீ வா அப்படின்னு கண் கலங்கி நிற்கிற இங்கே தாமரைக்கு ஆறுதலாக பேசி அங்கேருந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே தாமரை மட்டும் யோசிக்கிறாங்க, சேது மாமா எனக்கு மட்டும்தான், சேது மாமாவை நான் தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன்னு ஆசையாக இருந்தேன். அதுக்கிடையில தமிழ் செல்வியை தான் விரும்புகிறேன்னு கல்யாணம் பண்ண சேது மாமா மறுபடியும் பெரிய தப்பு பண்ணிட்டாருன்னு பொய் சொல்லி ஏமாற்றி கல்யாணம் வரைக்கும் போனேன். தமிழ் செல்வி அதையும் நிறுத்தி ஒன்றும் இல்லாமல் செஞ்சுட்டா. தமிழ் செல்வி மாசமாக இருக்கிறதா பொய் சொல்லி ஏமாத்துறதால வீட்டில் உள்ள எல்லாரும் அம்புட்டு கோவமாக இருந்தாங்க. ஆனால் இந்த திரும்பி வந்த தமிழ் செல்வியை எல்லாரும் இப்படி சந்தோஷமாக பேசி உபசரிக்கிறதெல்லாம் பார்த்தா இந்த சேது மாமாவும் தமிழ் செல்வியும் ஒன்று சேர்ந்துருவாங்களோன்னு எனக்கு ரொம்பவே பயமாக இருக்கே அப்படின்ற மாதிரி தாமரை யோசிச்சுட்ருக்க. அப்போ தான் வெளியில் ஒரு ஆளை வர சொல்கிறாங்க இங்கே சாவித்ரி. அந்த ஆள்கிட்ட சொல்கிறாங்க, இதெல்லாம் சரியாக வேலை செய்யும்ல, இதை நான் சாப்பாடில் போட்டால் இதை எங்கள் ராஜாங்க என்ன சாப்பிட்டா ஏதாவது பிரச்சனை வரும்ல, ஆனால் அவருக்கு வேற எந்த பிரச்சனையும் வராமல் ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போகணும், ஆனால் பிரச்சனை தமிழ் செல்வியால் வந்த மாதிரி தெரியணும், இதை வந்து நான் பயன்படுத்தலாம்லன்னு கேட்க, தாராளமாக பயன்படுத்தலாம், நீங்கள் கொடுத்த பணத்துக்கு ஏற்ற மாதிரி தான் பொருளெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், இதை மட்டும் நீங்கள் அவர் சாப்பாடுற சாப்பிட்ற சாப்பாடில் நீங்கள் வந்து கலந்தாலே போதும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு போகிறாங்க. உடனே இங்கே சே சேதுவை பற்றி யோசிக்கிறாங்க சாவித்ரி. இது நாம தான் செய்ய போகிறோன்னு தெரியாது, வேணும்னே தமிழ் செல்வி ராஜாங்க மேலே உள்ள கோவத்தில் செஞ்ச மாதிரி தான் பிரச்சனை வரணும் அப்படின்னு யோசிக்க அந்த ஆளை கொண்டு வந்து கொடுத்த அந்த பொருளையும் எடுத்து கையில் வச்சுக்கிறாங்க சாவித்ரி. அதே மாதிரி மோகனா சமைச்சிட்டு இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக வந்த தமிழ் செல்வி, அத்தை ரொம்ப நாள் ஆகுது, பாவம் நீங்கள் கஷ்டப்பட்டு வீட்டு வேலையெல்லாம் பார்த்துருப்பீங்க, இன்னைக்கு நானும் மலரக்காவும் எல்லாருக்கும் சமைச்சு கொடுக்குறோம், ஆனால் உங்கள் பையன் செய்துக்கிட்ட நான் தான் சமைச்சேன்னு சொல்லாதீங்க அத்தை, எனக்கும் ஆசையாக இருக்குது, நீங்கள் என் மேலே எம்புட்டு பாசம் வச்சு இத் நான் வந்ததுலேருந்து எனக்காக தேவையான ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து சமைச்சு கொடுக்குறீங்க, அதுலேயும் நான் மாசமாக இருக்கேன்னு தெரிஞ்சுக்கிட்டு இந்த வீட்டோட வாரிசுக்காக எவ்வளோ நல்லா சமைச்சு கொடுக்குறீங்க, இன்றைக்கி நான் சமைக்கிறேன் தானே ஆசையாக கேட்டு அங்கே மலரும் தமிழ் செல்வியும் ரொம்ப நாள் கழித்து பேசிக்கிட்டே சமைக்க ஆரம்பிக்கிறாங்க. தமிழ் செல்வி இங்கே மோகனா கிட்ட கேட்குறாங்க, ராஜாங்க மாமா விரும்பி என்ன சாப்பிடுவாருன்னு சொல்லுங்க, அவருக்கு ஏற்ற மாதிரியே நான் சமைச்சு கொடுக்குறேன்னு சொல்ல, உடனே அப்பத்தாவும் மோகனாவும் ராஜாங்க என்னென்ன சாப்பிடுவாங்கன்னு ச சொல்லும்போது நான் இதெல்லாம் கண்டிப்பாக சமைச்சு வைப்பேன்னு ஆர்வமாக சமைக்க ஆரம்பிக்கிறாங்க. இது எல்லாத்தையும் சாவித்திரியும் தாமரையும் பார்க்குறாங்க. நீ நல்லா சமைக்கணும், அதில் அதில் என்ன இருக்குன்னே தெரியாமல் எங்கள் அண்ணன் சாப்பிடணும், அதனால அவளுக்கு அவருக்கு பிரச்சனை வந்து ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போகணும், சமைச்ச தமிழ்செல்வி தான் இப்படி தப்பு பண்ணியிருக்கான்னு நான் உன்னை மாட்டி விடணும், இதெல்லாம் நடந்தால் உன் நிலமை என்ன ஆகும்னு தமிழ்செல்வி உனக்கே தெரியாதுல்ல அப்படின்னு சொல்லி தமிழ்செல்வி சமைக்கிறத பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்டே நிற்கிறாங்க சாவித்ரி. உடனே தாமரையும், அம்மா என்னம்மா உங்கள் கையில் ஏதோ வச்சிருக்கிறீங்க, இது எதுக்குமா, அதுவும் யாரையோ பார்த்து என்னவோ பேசிட்டு வர வந்தீங்கன்னு கேட்க, உனக்காக தான் உனக்காக தான் இம்புட்டு பெரிய பிரச்சனையை தைரியமாக செய்யணும்னு முடிவெடுத்திருக்கேன், இன்னைக்கு சாப்பாடில் இந்த பொருளை தான் நான் வந்து கலக்க போகிறேன், அது மட்டும் இல்லாமல் அதை சாப்பிட்டுட்டு எங்கள் அண்ணன் ராஜாங்கம் என்ன நிலைமைக்கு ஆக போகிறாரு, இல்லை இந்த தமிழ் செல்வியை எப்படி செய்து வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப போகிறான்னு நீ பார்க்க தானே போகிற அப்படின்னு சொன்ன உடனே இங்கே தாமரை சொல்கிறாங்க, அம்மா எதுக்குமா இதெல்லாம், ஏற்கனவே இந்த சேது மாமாவோட பிறந்த நாளைக்கு கேக்கில் தேவையில்லாத ஒரு பொருளை கலந்தோமே, அதை கூட கண்டுபிடிச்சி நாம தானமா வசமாக மாட்டிக்கிட்டோம். அந்த பிரச்சனையிலேருந்தே இன்னும் வெளியில் வரலை. இங்கே ராஜாங்க மாமா இன்னும் உங்களை தங்கச்சியாக ஏற்றுக்கல. நமக்கு தேவையான எதையுமே அவர் செய்யலை. ஏன் சேது மாமாவுக்கும் எனக்கும் கல்யாணத்தை செஞ்சு வைங்க அண்ணேன்னு நீ கேட்டதுக்கு கூட ஒத்துக்க மாட்டேன்னு சொல்லிட்டாரு. மறுபடியும் தப்பு பண்ணது தெரிஞ்சா அப்புறம் தமிழ் செல்வி நிரந்தரமாக இந்த வீட்டுக்கு மருமகளாயிருவா. நானும் நீங்களும் வீட்டை விட்டு வெளியில போகணுமா? நீங்க போடுற திட்டத்தால அப்புறம் நானும் மாட்டிக்கணும். சேது மாமாவை அப்புறம் நான் கல்யாணம் பண்ணிக்கவே முடியாது. வேற ஏதாவது யோசிச்சு ஏதாவது செய்வீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் இப்படி செஞ்சா எப்படிம்மா? நாம என்ன செய்கிறோமோ அதில் வசமாக தமிழ் செல்வியாலேயே மாட்டிக்கிறோம். எனக்கு பயமா இருக்குமான்னு சொல்கிறாங்க. பயந்தா நாம் நினைக்கிறது நடக்காது. நான் தானே இதெல்லாம் செய்கிறேன், பிரச்சனை வந்தால் நான் பார்த்துக்கிறேன், நீ அமைதியாக பொறுமையா இரு, என்ன நீ மாட்டி விடாமல் இருந்தா போதும் அப்படின்னு சாவித்ரி சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே ராஜாங்கம் என்ன மோகனா, சமையலெல்லாம் தயாராயிருச்சா, எல்லாரும் சாப்பிடணும்னு வந்திருக்கோம்னு சொல்ல, ஆமாங்க எல்லாமே மலரு நான் எல்லாம் சேர்ந்து சமைச்சிட்டோம், நீங்கள் வாங்க, உங்களுக்கு என்னென்ன பிடிக்கும்னு ஒவ்வொன்றையும் செஞ்சுருக்கோம் அப்படின்னு சொல்ல, இன்னைக்கு என்ன எனக்கு பிடிச்ச மாதிரி சமைச்சிருக்கீங்கன்னு சொல்கிறீங்கன்னு கேட்க, நீங்கள் வாங்கலை அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடெல்லாம் எடுத்து வைக்கும்போது ராஜாங்கத்துக்கு ஃபோன் வருது. உடனே அவர் அங்கே ரூமுக்கு போக சாப்பாடெல்லாம் எடுத்து வச்சுட்டு அப்பத்தாவும் நான் இங்கே வந்துடுறேன்ட்டு கிளம்பி ரூமுக்கு போகிறாங்க. யாருமே இல்லைன்னு பார்த்துட்டு சாவித்ரி நினச்சதை செஞ்சிடுறாங்க. ராஜாங்கம் எதை விரும்பி சாப்பிடுவாரோ அதில் அவங்க என்ன செய்யணும்னு நினச்சாங்களோ அதை செஞ்சிடுறாங்க. சாவித்ரிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, நான் செய்ய வேண்டியதை செஞ்சுட்டேன், அதை சாப்பிட்ட உடனே என் அண்ணனுக்கு கண்டிப்பாக பிரச்சனையாகும், ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போவாங்க, சமைச்ச தமிழ் செல்வி மாட்டிக்க போகிறா அப்படின்ற மாதிரி இங்கே ஒரு பெரிய திட்டம் போட்டுட்டு சந்தோஷத்தில் இருக்க, ராஜாங்கத்தை கிட்ட வந்து தமிழ் தமிழ் செல்வி வந்து அங்கே வந்தால் பிரச்சனை ஆயிருன்றதுக்காக தமிழ் செல்வி சமைச்சாங்கன்றதையே சொல்லாமல் அங்கே மோகனாவும் அங்கே சேது சன்னாசின்னு எல்லாரையும் கூப்பிட்டு சாப்பாடெல்லாம் பரிமாறுறாங்க. உடனே சன்னாசியும் சாப்பாடு ரொம்ப ருசியாக இருக்குது மலரு, என்னைக்கும் இல்லாமல் இன்னைக்கு நல்லா தான் சமைச்சிருக்கேன் அப்படின்னு பாராட்ட, உடனே சேது ராஜாங்கன்னு எல்லாருமே இங்கே மோகனா கிட்ட சொல்கிறாங்க, இதே மாதிரி தினமும் சமைக்கணும் அப்படின்னு சொல்ல, உடனே அப்பத்தாவும் அதுக்கு தமிழ் செல்வி நிரந்தரமாக இந்த வீட்டில் இருக்கணும், சமைச்சது ஏன் பேத்தி தமிழ் செல்வியாச்சே, என்ன நாங்கள் சொன்னால் நீங்கள் சாப்பிட மாட்டீங்கன்றதுக்காக தான் சொல்லலை, சாப்பாடு நல்லா தானே இருக்குது, ஏன் சேது நீ தான் எப்பயும் போல இல்லாமல் இன்னைக்கு நல்லா நிறைய சாப்பிட்ருக்க, பார்க்கவே சந்தோஷமா இருக்கு. ரொம்ப நாள் கழிச்சு தமிழ் செல்வி இந்த வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா எல்லாரும் நிம்மதியா சந்தோஷமா சாப்பிட்டுட்டு இருக்கோம். யாரும் தமிழ் செல்வி சமைச்சான்னு சொல்லி கோவப்பட வேண்டாம், நான் தான் என் பேத்தியை சமைக்க சொன்னேன்னு சொன்ன உடனே உடனே எதுவுமே பேசாம சேதுவும் அங்கேருந்து கிளம்ப, உடனே ராஜாங்கமும் சரி மோகனா சாப்பிட்டாச்சு, நான் போய் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கிறேன், வெளியில கிளம்பணும், நிறைய வேலை இருக்குன்னு சொல்லிட்டு போக, இங்கே மோகனாவும் பாத்தியா தமிழ் செல்வி நீ சமைச்சேன்னு சொன்னா சேது கோவப்படுவான்னு நீ நினைச்சல்ல, ஆனால் சேதுவாக இருக்கட்டும், இங்கே உன் ராஜாங்க மாமாவாக இருக்கட்டும், சமைச்ச சாப்பாடு ரொம்ப நல்லா இருந்ததுன்னு பாராட்டிட்டு போயிருக்காங்க. நீ தான் சமைச்சேன்னு தெரிஞ்சு கூட எதுவுமே தப்பாக பேசவே இல்லை பாத்தியா அப்படின்னு சொல்ல, எப்படியோ உங்கள் பையன் சேது மனசு மாறினா அதுவே போதும். என்னை அவர் சந்தேகப்பட்டுட்டு தேவையில்லாததெல்லாம் பேசிட்டாரு, அதை என்னால் மறக்க முடியல. அவரோட வாரிசை நான் சுமந்துட்டு இருக்கேன்ற உண்மை உங்கள் பையன் சேதுவுக்கு தெரியணும், அவர் மனசு மாறணும், அதுவே எனக்கு போதும். அது வரைக்கும் நான் காத்துட்ருப்பேன். சரி, எனக்கும் படிக்க வேண்டிய வேலை நிறையா இருக்குது, நான் போய் என் வேலையை பார்க்குறேன்னு சொல்ல உடனே அப்பத்தா சொல்கிறாங்க, நீ போய் உன் வேலையை பாருமா, கண்டிப்பாக என் பேரன் சேது மனசு மாறுவான், நான் நினச்ச மாதிரியே நீ இந்த வீட்டுக்கு வந்துட்டல, அது போதாதா அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாங்க. அப்பத்தா ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க.
கொஞ்ச நேரம்
கழிச்சு ராஜாங்கத்துக்கு அங்கே மூச்செடுக்கவும் முடியல, ரொம்ப கஷ்டப்படுறாரு. என்ன பிரச்சனை நடக்குதுன்னு வேற தெரியல. நல்லா தான் சாப்பிட்டேன், இவ்வளோ நேரம் வேலை செஞ்சுட்டு வந்தேன், மோகனா கொஞ்சம் இங்கே வா அப்படின்னு சொல்லி கூப்பிட உடனே மோகனாவும் என்னங்க என்ன செய்யுது அப்படின்னு கேட்கும்போது, இல்லை மோகனா, சாப்பிட்டதுலேருந்தே ஏதோ கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏற்கனவே டாக்டர் சரியாக மாதம் மாதம் ட்ரீட்மெண்ட்டுக்கு வர சொன்னார், நான் அங்கேயும் போகலை, அதான் ஏதாவது பிரச்சனையாக இருக்குமோன்னு கொஞ்சம் பயமாக இருக்குது. சேதுவை கூப்பிடுறியா அப்படின்னு சொல்ல, கொஞ்சம் இருங்க நான் வரேன் அப்படின்னு சேதுவை கூப்பிடுறதுக்காக போகும்போதே இங்கே ராஜாங்கத்துக்கு பிரச்சனை அதிகமாகுது. என் பையன் சேதுவை நான் நல்லா கவனிக்கணும்னு நினச்சேன், ஆனால் எனக்கு நிறையா பிரச்சனை வருது, இதுக்கு மேலேயும் நான் இருப்பேனா இருக்க மாட்டேனான்னு தெரியலன்ற மன வேதனையோட ராஜாங்கமும் அங்கே மயங்க மயங்கிறதுக்கு முன்னாடி சேதுன்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டே அங்கே வந்து மயங்க மயங்கிடுறாரு. அந்த சமயம் அங்கே வந்து சேது, அப்பா உங்களுக்கு என்னப்பா ஆச்சு அப்படின்னு சொல்லி பதட்டமாக கூ பார்க்கும்போது உடனே இங்கே சன்னாசியும் உடனே அண்ணனை வந்து டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போகணும், அங்கே ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகணும், அப்போ தான் என்ன ஏதுன்னு பார்க்க முடியும், அண்ணன் நல்லா தானே பேசிகிட்டு இருந்தாரு, என்ன பிரச்சனைன்னு புரியலையேன்னு அங்கே சொல்லிகிட்டு இருக்கும்போதே அங்கே தமிழ் செல்வி வராங்க. கொஞ்சம் தள்ளி போங்க, என்ன ஏதுன்னு நான் பார்க்குறேன்னு சொல்ல அங்கே வந்து சாவித்ரி, என்ன தமிழ் செல்வி இப்போ நீ டாக்டருக்கு படிச்சுட்டு தானே இருக்க, என்னவோ பெருசாக டாக்டர் ஆன மாதிரி என் அண்ணனுக்கு என்ன பிரச்சனைன்னு உன்னால் எப்படி கண்டுபிடிக்க முடியும், நீ முதல்ல அமைதியாரு, சேது நீ உங்கள் அப்பாவை ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்ல, எதுவும் செய்கிறதுக்கு முன்னாடி முதல்ல அந்த உதவியை நான் செய்கிறேன், அது மட்டும் இல்லாமல் முதல் முதலுதவி செஞ்சால் இருக்கிற பிரச்சனை கொஞ்சம் கம்மியாகும், அங்கே ஹாஸ்பிட்டல் வேற ரொம்ப தூரமாக இருக்கிறதுனால அதுக்கு முன்னாடி செய்ய வேண்டியதை எனக்கு சொல்லி தந்திருக்காங்க, அதை நான் செஞ்சால் கண்டிப்பாக மாமாவை என்னால் காப்பாற்ற முடியும், நீங்கள் யாரும் பயப்பட வேண்டாம், என்னென்ன செய்யணுன்றத நான் அங்கே காலேஜில் எனக்கும் தெளிவாக தான் நடத்தியிருக்காங்க, எனக்கு எல்லாமே ஞாபகம் இருக்குது, நீங்கள் யாரும் பயப்படவும் வேண்டாம், மாமாவுக்கு எதுவும் ஆகாது, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்ல உடனே தமிழ் செல்வி கிட்ட அப்பத்தா சொல்கிறாங்க, எனக்கும் உன் மேலே நம்பிக்கை இருக்குது தமிழ், நீ என்ன செய்யணுமோ செய், என் பையன் நல்லா இருக்கணும், அவன் கண் முழிச்சு என்னை பார்க்கணும், எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணும் ராஜாங்கம், அவன் நல்லா தானே இருந்தான், நீ சமைச்ச சாப்பாடை சாப்பிட்டுட்டு நல்லா ருசியாக இருக்குன்னுலாம் சொன்னானே அப்படின்னு சொல்லும்போது சாவித்திரி சொல்கிறாங்க, அதான் பிரச்சனை, தமிழ் செல்வியை எதுக்கு சமைக்க சொன்னீங்க? ஏற்கனவே சேது மேலேயும் ராஜாங்க அண்ணன் மேலேயும் தமிழ் செல்வியும் தமிழ் செல்வி குடும்பத்தில் உள்ளவங்களும் ரொம்ப கோவத்தில் இருக்காங்க. அவ எப்படி சமைச்சாலோ என்ன போட்டு சமைச்சு கொடுத்தாலோ யாருக்கு தெரியும்? அதான் என் அண்ணனுக்கு இப்படி ஒரு நிலைமை வந்துருச்சு. ராஜாங்க அண்ணன் சந்தோஷமா இருக்கக்கூடாதுன்றதுக்காக ராஜாங்க அண்ணன் தான் தப்பு செஞ்சாருன்னு அந்த செல்லப்பாண்டி பொய் சொல்லலையா? அதான் இப்போ பாருங்க, தமிழ் செல்வி வீட்டுக்கு வந்த உடனே அண்ணனுக்கு இப்படி ஆயிடுச்சு. நீ அமைதியாரு தமிழ் செல்வி, ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனால் டாக்டர் என்ன ஏதுன்னு பார்க்க போறாங்கன்னு சொல்ல, அது வரைக்கும் மாமா ரொம்ப கஷ்டப்படுவார், அவரால் மூச்செடுக்க கூட முடியல, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க செய்ய வேண்டிய ட்ரீட்மெண்ட்டுக்கு முன்னாடி செய்ய வேண்டிய அந்த உதவியை செய்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே ராஜாங்கம் மெதுவாக இங்கே செய்ய வேண்டிய உதவியெல்லாம் செஞ்சதுக்கு அப்புறமா மெதுவாக ராஜாங்கம் மூச்சு விட ஆரம்பிக்கிறாரு, கண் முழிக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் இதை பார்த்த சாவித்திரியால் தாங்கிக்க முடியல. எங்கள் அண்ணனுக்கு பெரிய பிரச்சனை வரும்னு எதிர்பார்த்து நான் வேற மாதிரியெல்லாம் செஞ்சேனே, இங்கே என்ன நடக்குது? இவ உண்மையாவே பெரிய டாக்டர் ஆயிடுவா போல. படிப்பெல்லாம் முடிக்கிறதுக்கு முன்னாடியே இப்படியெல்லாம் வீட்டில் யாருக்காவது நடந்தால் என்னென்ன செய்யணுன்றத தெளிவாக அந்த தமிழ் செல்வி தெரிஞ்சு வச்சிருக்காளே அப்படின்னு சொல்லி தமிழ் செல்வி நல்லபடியாக ராஜாங்கத்துக்கு செய்ய வேண்டிய எல்லாத்தையுமே செய்கிறாங்க. அதனால் மெதுவாக கண்முழிக்கிறாரு ராஜாங்கம். அந்த சமயம் இங்கே சேது சொல்கிறாரு, இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு அப்பாவை கூட்டிகிட்டு போகலாமான்னு கேட்க, நான் வரேன், கவலைப்பட வேண்டாம், நீங்கள் எடுக்க வேண்டிய ட்ரீட்மெண்ட் எல்லாத்தையும் சரியாக எடுக்கலன்னு நினைக்கிறேன், அதனால தான், மற்றபடி எந்த பிரச்சனையும் இல்லை, மாமா ரொம்ப ஆரோக்கியமாக இருக்காரு, இனி எந்த பிரச்சனையும் இல்லை, வாங்க அப்படின்னு சொல்லி தமிழ் செல்வியும் சேதும் ரொம்ப பயப்படாமல் பதட்டமாக யாரும் இருக்கக்கூடாதுன்னு டாக்டருக்கு படிக்கிற தமிழ் செல்வி புத்திசாலித்தனமாக செயல்பட்டு அங்கே ராஜாங்கத்தை ஹாஸ்பிட்டலுக்கும் கூட்டிகிட்டு போகிறாங்க. இங்கே சேது ரொம்ப பதட்டமாக இருக்கிறதுனால தமிழ் செல்வி சொல்கிறாங்க, நீங்கள் பயப்படாதீங்க, நான் இருக்கேன்ல, அதுக்காக தான் நான் டாக்டருக்கு படிக்கணும்னு ஆசைப்பட்டேன், எல்லாருக்கும் உதவி செய்யணும், எந்த பிரச்சனையும் இல்லைன்னு தைரியமாக எல்லாருக்கும் இந்த மாதிரி உதவி செய்யணும்னு நினச்சிதான், கவலைப்படாதீங்க அப்படின்னு ஹாஸ்பிட்டலுக்கும் கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே டாக்டரும் ட்ரீட்மெண்ட்டெல்லாம் கொடுக்க ராஜாங்கம் ரொம்ப சந்தோஷமாக குணமடைகிறாரு. வீட்டில் இருக்க தாமரை சொல்கிறாங்க, என்னம்மா என்னென்னவோ செய்யணும்னு சொன்னேன், தமிழ் செல்வி சமைச்சதால தான் பிரச்சனை, அவ தான் ஏதோ திட்டம் போட்டு ஏதோ செஞ்சிட்டான்னு மாட்டி விட போறேன்னு சொன்னேன், தமிழ் செல்வி தான் அங்கே மாமாவை காப்பாத்திருக்கதா எல்லாரும் பேசிட்டு இருக்காங்க, அப்போ மாமா மறுபடியும் நல்லா குணமாகி வீட்டுக்கு வந்துருவாரா? அப்போ நீ நினச்சது எதுவுமே நடக்கலையா? தமிழ் செல்வி வீட்டை விட்டு வெளியில போக மாட்டாளா? என்னம்மா நீ இதுக்காகவா அந்த ஆளுக்கிட்ட இவ்வளோ பணம் கொடுத்து இந்த பொருளெல்லாம் வாங்கின? இதெல்லாம் அப்போ வீண் செலவு தானே. இதெல்லாம் தெரிஞ்சது சேது உன்னையும் என்னையும் சும்மா விட மாட்டாரு. வீட்டை விட்டு வெளியில அனுப்புறது மட்டும் இல்லாமல் போலீஸ்ல மாட்டி விட்டுருவாமா. யாரை நம்பிமா இதெல்லாம் வாங்கின? தமிழ் செல்வி இப்போ டாக்டருக்கு படிக்கிறா, நீ என்ன செஞ்சாலும் அவ கண்டுபிடிச்சிருவாமா. வீட்டில் எம்பிட்டு பெரிய பிரச்சனை வந்தாலும் பிரச்சனையை சமாளித்து பிரச்சனைக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற புத்திசாலிமா அந்த தமிழ் செல்வி. அவகிட்டயா உன் வேலையை காட்டணும்னு நினைக்கிற? அதுவும் அந்த வீட்டுக்கு மறுபடியும் தமிழ் செல்வி வந்துட்டா. நீ பிரச்சனை செஞ்சாலும் யார் இதை செஞ்சாங்க, எல்லா பிரச்சனைக்கும் காரணம் நீ தான்னு கண்டுபிடிச்சி உன்னை போலீஸ்ல மாட்டி விட்டுருவா தமிழ் செல்வி. நீ கொஞ்சம் யோசிச்சு நல்ல முடிவா எடுத்திருக்கலாம். அந்த ஆள் உன்னை நல்லா நீ கேட்ட மாதிரியே பொருளை தரேன்னு சொல்லி ஏமாத்திட்டான். நீயும் நிறைய பணத்தை கொடுத்துட்டு ஏமாந்து போய் நிற்கிற. ஆனால் தமிழ் செல்வி எல்லார்கிட்டையும் நல்ல பேர் வாங்கிட்டா, இதுக்காக தான் இப்படி செஞ்சியா அப்படின்னு சொல்லும்போது, நான் தாண்டி ஏமாந்துட்டேன் போல. நான் வந்து நான் நினச்சது ஒன்று, தமிழ் செல்வியை மாட்டி விடணும்னு நினச்சேன், எதுவுமே நடக்கலை. இப்போ பாரு, சேதுவும் தமிழ் செல்வியும் ஒன்று சேர்ந்து ராஜாங்கண்ணனை ஹாஸ்பிட்டலுக்கு வேற கூட்டிகிட்டு போக போகும்போதும் வரும்போதும் சந்தோஷமாக தமிழ் செல்வி சேதுக்கிட்ட பேசிட்டே வருவா. ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தாலும் ஒன்று சேர்ந்துருவாங்க போலயே. ஏன்னா அவ்வளோ பெரிய நல்லது செஞ்சுருக்கா, இங்கே ராஜாங்கண்ணனையே காப்பாற்றிருக்கானா பார்த்துக்கோ. என்ன இப்படி செஞ்சுட்டேன்னு எனக்கே என்னை பார்த்தா யோசிக்கிற மாதிரி வருது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ரொம்ப கோவத்தில் சாவித்திரி இருக்க, இங்கே மோகனா அழுதுட்டு இருக்கும்போது அப்பத்தா சொல்கிறாங்க, நீ ஏன் கவலைப்படுற மோகனா, ஓ மருமக தமிழ் செல்வி இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் நீயோ சேதுவோ எதுக்கும் கவலைப்பட வேண்டாம். அதான் ராஜாங்கத்தை காப்பாத்துனது ஓ மருமக தானே. உன் மருமகளால் இந்த வீட்டில் எந்த பிரச்சனையும் வராது, நல்லது மட்டும்தான் நடக்கும். அதை நீ பார்த்துட்டு தானே இருக்க. தமிழ் செல்வி இருக்கும்போது நம்ம சந்தோஷமாக தான் இருக்கணும், கவலைப்படாத வந்துருவாங்கன்னு ஹாஸ்பிட்டலில் நல்ல ட்ரீட்மெண்ட் எல்லாம் கொடுத்து தமிழ் செல்வி தமிழ் செல்வியும் சேதுவும் ராஜாங்கத்தை சந்தோஷமாக வீட்டுக்கும் கூட்டிகிட்டு வராங்க. டாக்டர் எதுக்கும் பயப்பட வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இப்படி ராஜாங்கத்துக்கு பிரச்சனை வந்த உடனே தமிழ் செல்வி டாக்டருக்கு படிக்கிறதுனால என்ன செய்யணும்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க செஞ்ச உதவியால் தான் இங்கே இந்த ராஜாங்கம் கண்முழிச்சிருக்காரு. பெரிய எந்த பிரச்சனையும் வராமல் தமிழ் செல்வி தான் காப்பாற்றிருக்காங்கன்னு சேதுக்கிட்ட தமிழ் செல்வியை டாக்டர் புகழ்ந்து பாராட்டி பேசினதுனால சேது வீட்டுக்கு வந்து எல்லார்கிட்டையும் அதை சொல்கிறாரு. உடனே ராஜாங்கமும், ஆமாம்மா டாக்டர் என்கிட்டையும் தமிழ் செல்வியை தான் பாராட்டி பேசினாரு. உங்கள் மருமக டாக்டருக்கு படிக்கிறாங்கன்னா நீங்கள் ரொம்ப கொடுத்து வச்சிருக்கிறீங்க, அவங்களால தான் இப்போ எந்த பிரச்சனையும் இல்லாமல் இங்கே ட்ரீட்மெண்ட்டோட சீக்கிரமாக வீட்டுக்கு போகிறீங்க. உங்கள் மருமக உங்கள் கூட இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வர விட மாட்டாங்க. நீங்களே உங்கள் மருமகளை நல்ல டாக்டருக்கு படிக்க வைங்க, அவங்க பெரிய டாக்டர் ஆகணும், அவங்களுக்கு அவ்வளோ திறமை இருக்குன்னு அங்கே தமிழ் செல்வியை தாம்மா வந்த எல்லாரும் பெருமையாக பேசினாங்க. நான் கூட தமிழ் செல்வி எப்படி படித்து முன்னேற போகிறாளோன்னு பார்ப்போன்னு நினச்சேன். ஆனால் தமிழ் செல்வி படிக்கணும்னு மொய் விருந்து வைக்கும்போது கூட நான் உதவி செய்யணும்னு நினைக்கல. இன்னைக்கு எனக்கு ஒரு பிரச்சனைன்னு உடனே நான் வந்து வீட்டுக்கு வந்த தமிழ் செல்வி கிட்ட பேசவும் இல்லை, தமிழ் செல்வியை கண்டுக்கல. ஏன் தமிழ் செல்வியால் மறுபடியும் பிரச்சனை வருமோன்னு பயந்துட்டு இருந்தேன். ஆனால் இப்படி என்னை காப்பாற்றி பிரச்சனையிலேருந்து என்னை வெளியில் கொண்டு வந்ததே தமிழ் செல்வி தான். இத்தனை நாள் தமிழ் செல்வியை புரிஞ்சிக்கல, இப்போ நான் புரிஞ்சுக்கிட்டேன். நானே தமிழ் செல்வியை டாக்டருக்கு படிக்க வைக்க எல்லா செலவையும் ஏற்றுக்கலான்னு முடிவெடுத்துட்டேன்னு ராஜாங்கம் வீட்டுக்கு வந்த உடனே சொல்ல, இதை கேட்டுட்டு சேது கண்கலங்கி நிற்கிறாரு. சேதுவை பார்த்து அப்பத்தா சொல்கிறாங்க, இப்போவாது சேது தமிழ் செல்வியோட நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்டு நீ தான் மன்னிப்பு கேட்கணும், நீ தான் செஞ்ச தப்புக்கு மன்னிப்பு கேட்கணும் சேதுன்னு சொல்ல, இங்கே உடனே தலை குனிஞ்சு நிற்கிற சேது கிட்ட மோகனா சொல்கிறாங்க, ஆமா சேது, மாசமா இருக்குன்னு சொன்னப்ப நீ சந்தோஷப்பட்டிருக்கணும். நீ தமிழ் செல்வியை சந்தேகப்பட்டு தேவையில்லாமல் பேசுனதுனால தானே தமிழ் செல்வி உன்னை கண்டுக்காம உன்னை பிரிஞ்சு இருந்தா போதும்னு படிக்கலாம் ஆரம்பிச்சா. இப்போ கூட பாரு, அவளோட படிப்பால தான் உங்கள் அப்பாவை காப்பாற்றிருக்கா. அவள் படிக்கக்கூடாதுன்னு எல்லாரும் என்னென்னவோ திட்டம் போட்டீங்க. ஏன் நாம கூட அவள் படிப்புக்கு எந்த உதவியும் செய்யலை. சொல்லப்போனால் படிக்க நாம தான் வச்சிருக்கணும். தமிழ் செல்வியை கண்டுக்காமல் இருந்தது நம்ம தப்பு. அந்த டாக்டருக்கு படிக்கணுன்ற ஆசையில தான் இன்னைக்கு உன் அப்பாவுக்கு எந்த பிரச்சனையும் வராமல் அங்கே ஹாஸ்பிட்டல் போகிறதுக்கு முன்னாடியே பெரிய உதவியை செஞ்சு காப்பாற்றிருக்கா தமிழ் செல்வி. தமிழ் செல்வி செஞ்ச இந்த உதவிக்காவது நீ கண்டிப்பாக மன்னிப்பு கேட்டே ஆகணும். நீ மனசு மாறணும் சேது அப்படின்னு சொல்கிறாங்க மோகனா. இத்தனை பேர் தமிழ் செல்வியை நல்ல விதமாக சொல்கிறாங்க. நான் மட்டும்தான் தமிழ் செல்வி பொய் சொல்லிட்டான்னு அதையே நினச்சிட்டு இருக்கேன். சொல்லப்போனால் இப்போ உண்மையாகவே தமிழ் செல்வி மாசமாக இருக்கா, ஏன் வாரிசை சுமந்துட்டு இருக்கா. இப்போல்லாம் தமிழ் செல்வியை நான் நல்லபடியாக கவனிச்சுக்கணும். ஆனால் கண்டுக்காம அவள் பேச வரணும்னு நினைக்கும் போது கூட கொஞ்சம் கூட மரியாதை கொடுக்காம என்னென்னவோ திட்டினேன். ஆனால் இன்னைக்கு என்னை பற்றியும் என் குடும்பத்தை பற்றியும் யோசித்து நல்ல முடிவாக எடுத்து என் அப்பாவையே காப்பாற்றிருக்கா தமிழ் செல்வி. இதை விட வேற எனக்கு என்ன வேணும்? என் அப்பா இன்னைக்கு எங்கள் முன்னாடி உட்காந்து சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காருன்னா அதுக்கு காரணம் இங்கே டாக்டருக்கு படிக்கிற தமிழ் செல்வி. இன்னும் இவ படிப்புக்கு நான் உதவி செய்யாமல் இருந்தால் சரிப்பட்டு வராதுன்னு சொல்லி நானே தமிழ் செல்வியை படிக்க வைக்கிறேன். நான் செஞ்சது எல்லாமே தப்பு தான். என் மனைவியை நான் படிக்க வச்சு பெரிய டாக்டர் ஆக்குவேன். அவள் என்ன நினைக்கிறாளோ கண்டிப்பாக அவள் சாதிக்கிறதுக்கு நான் உதவி செய்வேன்னு சொல்லி அழுதுகிட்டே என் வாரிசை சம் சுமந்துட்டுருக்க தமிழ் செல்வியை நான் கண்டிப்பாக தப்பாக பேசியிருக்க கூடாது. தப்பெல்லாம் என் பக்கம்தான் இருக்குது, என்ன மன்னிச்சிரு. நீ பொய் சொல்லியிருந்தாலும் இப்போ உண்மையாகவே மாசமாக இருக்க. அந்த சந்தோஷத்தை கூட உனக்கு கொடுக்காம நான் என்னென்னவோ பேசிட்டேன் தமிழ் செல்வி. இனி யாருக்காகவும் உன்னை விட்டு கொடுக்க மாட்டேன். நீ எவ்வளோ பெரிய உதவி செஞ்சிருக்க தெரியுமா? உன் அப்பாவை கூட நீ எங்களுக்காக தான் போலீஸில் மாட்டி விட்ட. அப்போவே உன் நல்ல மனசை நான் புரிஞ்சுக்கிட்டேன். மற்றவங்க உன்னை தப்பாக பேசினாலும் நான் உன்னை தப்பாக நினச்சிருக்க கூடாது. என் குடும்பத்து மேலே எவ்வளோ அக்கறை வச்சிருக்கேன்னு நான் உன்னை பார்த்து உன் மனசையும் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். நான் செஞ்சது பெரிய தப்பு தான் அப்படின்னு தமிழ் செல்வி என் பொண்டாட்டி, நான் யாருக்காகவும் விட்டு கொடுக்க மாட்டேன். என்னை மன்னிச்சிரு தமிழ் செல்வி, நான் அப்படி பேசியிருக்கவே கூடாது. உன்னையும் இந்த வீட்டோட வாரிசையும் நான் ரொம்ப நல்லா பார்த்துப்பேன் அப்படின்னு செஞ்ச தப்புக்கெல்லாம் மன்னிப்பு கேட்டு கண் கலங்கி நிற்க உடனே இங்கே தமிழ் செல்வியும் உங்கள் எல்லாரையும் நானும் தானே பொய் சொல்லி மாசமாக இருக்கேன்னு என் அப்பா அம்மா கூட சேர்ந்து ஏமாத்தினேன். அந்த கோவம் உங்களுக்கு இருக்க தான் செய்யும். அதனால தான் இத்தனை நாள் பொறுமையாக இருந்தேன். இந்த வீட்டுக்குள்ளே வரும்போது கூட உங்கள் கூட சேர்ந்து ஒன்று சேர்ந்து சேர்ந்து வாழணுன்ற ஆசையை விட என் வாரிசை நீங்கள் புரிஞ்சுக்கணும், என் வாரிசை நீங்கள் ஏற்றுக்கணும், உண்மையை புரிய வைக்கணும்னு தான் வந்தேன். மற்றபடி இப்போ நான் செஞ்ச உதவி உங்கள் அப்பா இடத்துல வேறு யாரும் இருந்தால் கூட நான் கண்டிப்பாக உதவி செஞ்சு அவங்கள காப்பாற்றிருப்பேன். ஏன்னா நான் டாக்டருக்கு படிக்கிறதுனால என்ன செய்யணுன்றது எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு கண்கலங்கி நிற்கிற சேதுக்கிட்ட மன்னிப்பு கேட்டு சேதுவும் தமிழ் செல்வியும் ஒன்று சேர்றாங்க ஒன்று சேர்றாங்க ரொம்ப சந்தோஷமாக பேசுகிறாங்க. இதை பார்த்து அப்பத்தா ராஜாங்கம் சன்னாசின்னு ரொம்ப சந்தோஷத்தில் இருக்க இங்கே தாமரை சாவித்திரியை திட்டுறாங்க. அம்மா, இப்படி நடக்க காரணம் நீதாம்மா.
தேவையில்லாததெல்லாம் செய்கிறேன்னு சொல்லி இப்போ பாரு ராஜாங்க மாமாவை காப்பாத்துனது தமிழ் செல்வின்னு சேது வேற மன்னிப்பெல்லாம் கேட்டு ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காங்க என் முன்னாடியே. நீ வேணும்னே எனக்கு நல்லது செய்யணும்னு நினச்சியா, இல்லை தமிழ் செல்வி சேதுவை ஒன்று சேர்த்து வைக்கணும்னு நினச்சியா? ஏம்மா இப்படி செஞ்ச? எப்பயும் போல ராஜாங்க மாமா தமிழ் செல்வி கிட்ட பேசாமல் இருந்திருப்பாரு, சேதுவும் கண்டுக்காம ஆறு மாதம் இருந்திருப்பாரு. நீ என்னவோ இங்கே பிரச்சனை செய்ய போகிறேன், தமிழ் செல்வியை மாட்டி விட போகிறேன்னு சொன்னேன். ஆனால் தமிழ் செல்வி நீ செஞ்ச பிரச்சனையால் நல்ல பேர் வாங்கிட்டா. தமிழ் செல்வியால் தான் நான் இப்போ நல்லபடியாக இங்கே மறுபடியும் வந்திருக்கேன், தமிழ் செல்வி தான் என்னை காப்பாற்றினான்னு தமிழ் செல்வி டாக்டருக்கு படிக்கிறதுக்கு ராஜாங்கம் ஒரு பக்கம் உதவி செய்கிறேன்னு சொல்கிறாரு. சேது நான் என் பொண்டாட்டியை படிக்க வச்சு பெரிய ஆளாக்கி காட்டுவேன், சாதிக்க வைப்பேன், அவ கூடயே துணையாக இருப்பேன், நான் செஞ்சது எல்லாமே தப்புன்னு இவன் வேற இப்படி மனசு மாறிட்டான். இப்போ என்னம்மா செய்ய போற? எப்படி என்னையும் சேதுவையும் நீ ஒன்று சேர்த்து வைக்க போற? தேவையில்லாமல் நீ செஞ்ச இந்த வேலையால் ராஜாங்கம் என்னவோ ஹாஸ்பிட்டலுக்கு போனார், ஆனால் திரும்பி வந்த ராஜாங்கம் மனசு மாறில வந்திருக்காரு. இனி உன்னை நம்பி ஒரு பிரயோஜனமும் இல்லை. என் முன்னாடியே தமிழ் செல்வி சேது ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக இருக்கிறத பார்த்துட்டு என்னால் தாங்கிக்க முடியலம்மா. இனி நானே திட்டம் போட்டு தமிழ் செல்வியை எப்படியாவது வீட்டை விட்டு வெளியில் அனுப்புகிறேன். இவங்க ரெண்டு பேரும் தமிழ் செல்வி படிப்புக்கு எந்த உதவியும் செய்ய விடாதபடிக்கு நான் செய்கிறேன். உன்னை நம்புனதுக்கு நான் நல்லா அனுபவிக்கிறேம்மா அப்படின்னு சாவித்திரிய ரொம்பவே கோவமாக திட்டிட்டு போகிறாங்க தாமரை. ரொம்ப சந்தோஷமா மலரு தமிழ் செல்வி கிட்ட சொல்கிறாங்க, நீ செஞ்ச உதவியால் இன்னைக்கு ராஜாங்க மாமா சேதுன்னு எல்லாரும் மனசு மாறி நீயும் சேதுவும் ஒன்று சேர்ந்தது எனக்கு எவ்வளோ நிம்மதியாக சந்தோஷமா சந்தோஷமா இருக்குதுன்னு தெரியுமா? இதே மாதிரி நீயும் சேதுவும் ரொம்ப சந்தோஷமா இருக்கணும். இதுக்காக தான் நான் இத்தனை நாள் காத்துட்டு இருந்தேன். இதை பார்க்க எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குதுன்னு மலரும் மோகனா அப்பத்தான்னு சந்தோஷப்படுறாங்க. எனக்கு இவ்வளோ பெரிய உதவி செஞ்ச தமிழ் செல்வியை இந்த வீட்டு மருமகளை நானே படிக்க வைப்பேன். தமிழ் செல்வி நான் நினச்ச மாதிரியே பெரிய ஆளாவா அப்படின்னு சந்தோஷத்தில் இருக்காரு ராஜாங்கம்.